Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான corn pulao, sweet corn pulao தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். வியூவர்ஸ் கம்மி வியூவாக இருக்குது. நந்தினிஸ் பேண்ட்ரி நல்லா பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா ஆரோக்கியமான ரெசிபி, புதுசு புதுசாக தான் நான் போடுறேன். வியூவர்ஸோட சப்போர்ட் நந்தினிஸ் பேண்ட்ரிக்கு தேவை. ஒரு 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்தாச்சு. ஒரு பிரிஞ்சி இலை, இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு புதினா சேர்த்த பேஸ்ட்டு. கரண்டி சவுண்டு வருது, அதனால தான் நான் கரண்டி தனியாக லாஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் வெங்காயம், ஒரு வெங்காயம் பெரிய சைஸ், அதாவது பெரிய வெங்காயம் நார்மல் சைஸு, அதை வந்து ஒல்லி ஒல்லியாக கட் பண்ணியிருக்கேன். நான் எண்ணெய் ரொம்ப கொஞ்சமாக இது பண்ணிட்டேன், நான் தாளிக்கிறேன் ஞாபகத்தில். நல்லா ஒரே ஒரு ஸ்வீட் கார்னை நான் வந்து துருவி வச்சுருக்கேன். துருவினா என்ன, அதை முத்தை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் நான். அதை இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். ஸ்வீட் கார்ன் சீக்கிரம் வெந்துடும். இந்த புலாவுமே ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம் டக்குன்னு. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். ஸ்டவ்வை பெருசாகவே வச்சுக்கலாம், சின்ன அடுப்பு தான் இது. இதை எடுத்து லேசாக கிளறி விடுவோம். ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு அரைவாசிக்கு மேலே வெந்திருக்கும். நம்ம இப்போ இது மொத்தமாக ரைஸோடு சேர்ந்து வேகட்டும். நம்ம பாஸ்மதி அரிசி ஒரே ஒரு டம்ளர் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நல்ல தண்ணி விட்டு தான் வச்சுருக்கேன் நான். இதுக்கு தண்ணி ஏன்னா பாஸ்மதி அரிசி சீக்கிரம் வெந்துடும், அதனால் குக்கரில் வச்சா சரிப்படாது. லைட்டாக உடஞ்சிராமல் கிளறி விட்டு அதுக்கு வலிக்காமல் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 கிளாஸ் அளவு தண்ணி விட்டால் போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிட்டோம். இந்த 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 கரண்டியில் கலக்குவோம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி நல்லா அரைப்படணுன்றதுக்காக அதில் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் அரைச்சேன். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் உப்பு இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தான் லைட்டாக உப்பு தேவைப்படுது, அதனால் நான் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தான் உப்பு தேவைப்படுது. நல்லா மெதுவாக அரிசி உடஞ்சிராமல் கலந்து விட்டுட்டு இப்போ மிளகு ஜீரகப்பொடி இதில் சேர்த்துடலாம். இதில் வந்து காரத்துக்கு நம்ம எதுவுமே சேர்க்கலை. இந்த இதில் மிளகு ஜீரகப்பொடி இதுதான் நம்ம நல்லா ஜீரணம் ஆகாதவாளுக்கெல்லாம் ஜீரணம் ஆயிரும். இதை லைட்டாக கலந்து விட்டுருவோம். ஏன்னா இந்த ரைஸில் வந்து இதோட டேஸ்ட் இறங்கணும். அதனால் நம்ம இப்போவே சேர்த்து கலந்து விட்டுட்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சிடலாம். இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை சிம்மாக்கிடலாம். நல்லா வேகட்டும். இப்போ புலாவ் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி மட்டும் தூவோம். கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். தண்ணி அளவு கரெக்டாக வச்சோமா, 2 கிளாஸ்
வாவ்.
தண்ணிலாம் இல்லை, கரெக்டாக இருக்குது. உதிர உதிரா இப்போ சர்வ் பண்ணிடலாம். சுட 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 ஸ்வீட் கார்ன் புலாவ். இந்த எம்மையான காம்பினேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஸ்வீட் கார்ன் புலாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் Nandhini's Pantry-யை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். ஆரோக்கியமான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் Nandhini's Pantry-யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
ஸ்வீட் கார்ன் புலாவ் சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஹெல்தி, டேஸ்டி.
ஹோட்டலுக்குலாம் போக தேவையில்ல.
யம்மியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.